வேகமாக மூன்று காரியங்களை வேதத்திலிருந்து உங்களுக்கு எடுத்து காட்ட விரும்புகிறேன். இந்த எலியாவுடைய வாழ்க்கையிலிருந்து முதலாவது, how Elijah responded to that. அந்த பிரச்சனையை எலியா எப்படி கையாண்டார்? How Elijah responded to that, how we respond to the problem. முதலாவது நான் சொல்லுவேன், நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நாம் அவைகளை எப்படி கையாளுகிறோம், அவைகளை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் என்பது ரொம்ப முக்கியம். நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ரெண்டு காரியம்தான் நாம் அதை கையாள முடியும். ஒன்று, அதனோடு கூட we need to fight with that problem, fight with that anxiety, or else we need to flight. அதிலிருந்து ஓடி விடுவோம். ஒன்று அதோடு சண்டை போடுவோம், இல்லை அதை விட்டு ஓடி விடுவோம். ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் இருக்கும். நீங்கள் எந்த பிரச்சனையாக இருங்க, பல நேரங்களில் கணவன் மனைவி பிரச்சனை வந்துச்சுன்னா ஒன்று ரெண்டு பேரும் சண்டை போட்டுருவாங்க, இல்லை அந்த பிரச்சனையை டீல் பண்ணாமலே விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒன்று ஃபைட் ஆர் ஃப்ளைட். பெரும்பாலும் சண்டை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை தவிர்த்து கொண்டே ஓடிக்கொண்டிருப்போம். ஆனால் உண்மை என்ன சொன்னால், நீங்கள் எத்தனை முறை தவிர்த்து விட்டு ஓடினாலும் சரி, அதை ஒரு நாள் நீங்கள் என்ன பண்ணி தான் ஆகணும், ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால் உங்கள் மனது சோர்வுக்குள்ளாக்குகிற எந்த காரியமாக இருந்தாலும் சரி, don't flight from the problem. அதை விட்டு ஓட முயற்சிக்காதீர்கள். நீங்கள் ஓட முடியாது ஒரு நாளும். ஏனென்றால் என்றைக்காவது ஒரு நாள் அதை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். அதற்கு மாறாக அதை ஃபேஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க, அதை ஃபேஸ் பண்ணுங்க, அதோடு கூட எதிர்த்து நில்லுங்கள். எப்படி? சுயமாக அல்ல, தேவன் தருகிற பலத்தோடு அதை எதிர்த்து நில்லுங்கள். அல்லேலூயா. எல்லாம் சேர்ந்து சொல்லுவோமா? அல்லேலூயா. உங்களை பார்த்து நீங்களே கேட்டு பாருங்க, உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய பயங்கள் நீங்க அதை எதிர்கொள்ளுகிறீர்களா அல்லது அதை விட்டு ஓடுகிறீர்களா? நீங்கள் ஓடுகிறீர்கள் என்றால் ஒரு நாளும் அது தீர்வாக இருக்கவே முடியாது. You need to face your reality. உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணுங்க. எப்படி? தேவ பலத்தோடு. 18ஆம் அதிகாரத்தில் எலியா ஃபேஸ் பண்றாரு, ஃபைட் பண்றாரு. 450 பாகாலுடைய தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க. எலியா பயந்து ஓடவில்லை. எலியா என்ன பண்றாரு? தேவன் என்னோடு கூட இருக்கிறார், தேவனிடத்துல ஜெபிக்கிறார், எதிர்த்து நிற்கிறார், வெற்றியை பெறுகிறார். ஆனால் அதே எலியா இங்கே எதிர்த்து ஃபேஸ் பண்றதுக்கு பதிலாக என்ன பண்றாருன்னா, அந்த வார்த்தையை கேட்டு பயந்து ஓடுகிறார்.
இந்த காலை நேரத்தில் உங்களை பார்த்து கேட்குறேன், உங்கள் மனதை சோர்வுக்குள்ளாக்குகிற காரியங்களை பார்த்து பயந்து ஓடிக்கொண்டே இருந்தீங்கன்னா அது எங்கே போய் நிற்கும் தெரியுமா? ஒரு நாள் போதும் கர்த்தாவே என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும், அங்கே போய் தான் நிற்கும். ஏனென்றால் எதிர்கொள்ள பயந்து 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 கடைசி என்ன நிலைமைக்கு வந்துடுவோம்னா, இதை எதிர்கொள்வதை விட என் வாழ்க்கையே முடிச்சிருங்க, அந்த இடத்துக்கு வந்துடும். யோசிச்சு பாருங்க. இங்கே இருக்கிற நான் நினைக்கிறேன் ரட்சிக்கப்பட்டு விசுவாசியாக இருக்கிற நம்ம எல்லாருமே ஒரு முறையாவது ஜெபத்தை பண்ணியிருப்போம். போதும் கர்த்தாவே, என்ன பண்ணுங்க, இதுக்கு மேலே என்னால் என்ன பண்ண முடியாது, போராட முடியாது. ஜெபிச்சிருக்கிறீங்களா? ஆனால் நம்முடைய தேவன் ரொம்ப நல்லவர். நாம் ஏறெடுக்க ஜெபத்தெல்லாம் கேட்டிருந்தாருன்னா இன்றைக்கி நம்ம யாரும் எல்லாரும் ஆவியாக அவரோட தான் இருந்திருப்போம். ஆண்டவர் அந்த ஜெபத்தெல்லாம் கேட்கல, கேட்காததுனால இன்றைக்கி உயிரோடு இருக்கிறோம். சில சூழ்நிலைகளில் அந்த பிரச்சனை நமக்கு ரொம்ப பெரிதாக தெரிகிறது. யோசிச்சு பாருங்க, யேசபேல் சொன்ன ஒரு வார்த்தை அவனுக்கு ஒரு பிரச்சனையா எலியாவுக்கு? இல்லை. 450 தீர்க்கதரிசிகளை எதிர்த்து நின்றவன் இந்த யேசபேலுடைய வார்த்தையை பார்த்து பயந்து அது அவனுக்கு எவ்வளவு பெரியதாக தெரிகிறது என்றால் என் வாழ்க்கையவே முடிச்சிடுறேங்கிறார். அவர் உயிரை விடுவது கூட அவருக்கு பெரிதாக தெரியவில்லை. யேசபேலை எதிர்கொள்ள அவர் தயாராக இல்லை. காரணம், அந்த பிரச்சனையை விட்டு ஓட ஆரம்பித்தீர்கள் என்றால் அது உங்களுக்கு இன்னும் பெரிதாக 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 மாறிக்கொண்டே இருக்கும். அது ஒரு நாள் உங்கள் கண்களுக்கு ரொம்ப பெரிதாக தெரியும். நீங்களோ உங்களோடு இருக்கிற தேவனோ உங்கள் கண்களுக்கு தெரியவே மாட்டீர்கள். கோலியாத் பெரியவன் தான், ஆனால் அவன் இருக்கிற உயரத்தை விட சவுலுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ஏன் அவ்வளோ பெரியவனா தெரிந்தான்? பயந்து ஓடிக்கொண்டே இருந்தார்கள். பிரச்சனை பெரியதாக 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 தெரிந்தது. தாவீதுக்கும் பெரியவனாக தான் இருந்தான். ஆனால் தாவீது ஃபேஸ் பண்ண தயாராக இருந்தான். அவனுக்கு அவன் பெரியதாக தெரியவில்லை, கோலியாத் பெரியவனாக தெரியவில்லை, தன்னோடு இருந்த தேவன் அவனுக்கு பெரியவனாக தெரிந்தான். அப்போ உங்கள் வாழ்க்கையில் உங்கள் இருதயத்தை கஷ்டப்படுத்துகிற, மனசோர்வுக்குள்ளாக்குகிற காரியங்கள் உங்களுக்கு பெரியதாக தெரிந்தால் அதை விட்டு ஓடாதீர்கள், எதிர்த்து நில்லுங்கள். With the help of Holy Spirit, பரிசுத்த ஆவியின் உதவியோடு எதிர்த்து நில்லுங்கள். எலியா அதை செய்ய தவறுகிறான். தவறியதினால் என் வாழ்க்கையே எனக்கு போதும் ஆண்டவரே, இதுக்கு மேலே எனக்கு எதுவும் வேண்டாங்கிறான். இது எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான். Don't flight from the problem, fight with it, face with it, with the help of the Holy Spirit. பரிசுத்த ஆவியின் உதவியோடு அதை எதிர்த்து நிற்க தேவன் கிருபை தருவார்.